ஒரு வாசல் இருக்கும். அந்த பகுதியில் போய் தான் அந்த ஆலய அந்த இடத்துக்குள்ளே போக முடியும். அது மாதிரி நமக்கு நம் உடம்பை சரி பண்ணணும்னா அதற்கு ஒரு மருந்து இருக்கும். அது ஒரு ஊசி மூலமாக தான் ஒரு இடத்த தான் செலுத்த முடியும். எல்லா இடத்துலையும் அந்த ஊசியை போட முடியாது இல்லையா? அப்போ எல் இப்போ கண்ணில் கொண்டு ஊசியை போட முடியுமா? கண்ணு கெட்டு போயிருமே. அப்போ அதற்கான பகுதிகளில் மட்டும்தான் ஊசியை ஏற்றி மருந்து ஏற்ற முடியும். அதுபோல இறைவனுடைய அருளை பெற வேண்டும் என்றால் ஆலயங்கள், கோவில்கள் என்ற ஒரு இடம் இருக்கிறது. அங்கே போய் அந்த முழு அருளையும் பெற முடியும். இதற்காகத்தான் ஆலயங்களை உருவாக்கினார்கள். நிறைய நண்பர்கள் கேட்கக்கூடிய கேள்வி, சார் சின்ன வயசுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நான் யாருன்னு என்னாலேயே புரிஞ்சுக்க முடியல, அப்புறம் எங்க மற்றவன் புரிஞ்சுக்க போறான்? என்ன சொன்னாலும் தப்புங்கிறாங்க. நிறைய பேர் கேட்டிருக்காங்க. என்ன சொன்னாலும் தப்புன்னு சொல்ற இந்த உலகம் ஏன்? லக்கணம் பலமாக இல்லாத போது நம்முடைய பவர் தெரியாது, நம்முடைய தகுதி தெரியாது, நாம் யாருன்னு தெரியாது. நாம் சொன்னா சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கெல்லாம் ஏடாகூடமா பேசுவாங்க. லக்கணம் கெட்டு போச்சுன்னா விதி கெட்டு போச்சு. ஒரு இடத்துல போய் நம்ம பேசுறோம் அப்படின்னா, நாம் ஏதாவது ஒரு விஷயத்தை கிளப்புனாலே அங்கே பிரச்சனை சலாசலன்னு வந்துடும். அங்கே ரெண்டு பெரியவங்க சொல்லுவாங்க, டேய் அந்த விதியத்தவனை அங்கே போச்சல், வெளியே போச்சல், வந்தாலே பிரச்சனையா இருக்கும். எவ்வளோ பெரிய மனிதன், நாம் எவ்வளோ பெரிய விஷயத்தை சொன்னாலும் நம் லக்கணம் கெட்டு போயிருக்கிற போது நம்மளை விதியத்தவன் சொல்லக்கூடிய தகுதிக்கு நம்ம தள்ளப்படுறோம். விதிங்கிறது லக்கணம். இன்னும் சில பேரை பாருங்கன்னா, நம்ம நல்லா தான் பேசுவோம், பேசுகிற விஷயங்கள் சரியாக தான் இருக்கும். ஆனால் அது மற்றவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். சந்திரன் கெட்டு போயிருந்தா, இந்த மதிகெட்ட பையில இங்கே வராதின்னு சொன்னேன், எதுக்கு இவன் இங்கே வந்தான், இவன் வரும்போதெல்லாம் பிரச்சனை வருது, முதல்ல அவனை வெளியே போய் சொல்லுங்க அப்படிம்பாங்க. சந்திரன் கெட்டு போனால் நாம் பேசக்கூடிய வார்த்தைகளுக்கு நம்முடைய மதிக்கு மரியாதை இல்லை. அதான் மதி கெட்டவன். இன்னும் சில பேர் சொல்லுவாங்க, சார் இந்த மதியும் விதியும் கெட்டு போயிருந்தாலும் நமக்கு உதவுறதுக்கும் சப்போர்ட் பண்றதுக்கும் ஃப்ரெண்ட்ஸும் சொந்தக்காரங்க இருப்பாங்க. ஆனால் சில பேருக்கு அதுவும் இருக்க மாட்டாங்க. சூரியன் கெட்டு போயிருந்தார், சூரியன் கெட்டு போச்சு அப்படின்னா கதியத்தவன்பான். நாம என்ன சொன்னாலும் ஒரு விதியும் இல்லை, கதியத்த பைபிளுக்கு வாயை பாருங்கிறான். என்ன உலகம் இது? ஆக விதி மதி கதி என்ற விஷயம், லக்கணம் சூரியன் சந்திரன் என்ற விஷயம் ஜாதகத்தில் கெட்டுப்போய் இருந்தால் நமக்கு மதிப்பு இல்லை, மரியாதை இல்லை, கௌரவம் இல்லை, அந்தஸ்து இல்லை, நம்முடைய வார்த்தைக்கோ பேச்சுக்கோ மரியாதை இல்லை. எவ்வளோ பெரிய விஷயத்தை நம்ம முன்னோர்கள் ஜாதகத்துக்குள்ள எழுதியிருக்காங்க பாருங்களேன். இதையெல்லாம் தாண்டி நம் வாழ்க்கையை நோக்கி, வாழ்வாதாரத்தை நோக்கி நாம் பயணிக்க வேண்டியிருக்கிறது.
இந்த உலகம் மிகப்பெரியதுங்க சார். இந்த பெரிய கனமான உலகத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த உலகம் நமக்காக எது செய்ய போகுது? எதை செய்தாலும் அது சரியாக இருக்குமா? ஒவ்வொருத்தரும் நம்ம கேட்டுக்கிட்டு தானே இருக்கோம். நிறைய இடங்கள்ல நான் பேசிய போது இந்த விஷயங்கள் எல்லாம் கேட்கிற போது, ஜாதகம் பார்க்க வரக்கூடியவர்கள் சொல்லுகிற வார்த்தைகளை கேட்கிற போது விசித்திரமாகவும் வித்தியாசமாகவும் தோணும். ஒருபோதும் அதை நான் தவிர்ப்பதும் இல்லை, வெறுப்பதும் இல்லை. நண்பர்களே, நான் உங்களோடு தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறேன். சரியானதா தவறானதா என்பதல்ல, வாழ்க்கையின் வளர்ச்சியில் நீங்கள் முன்னேற வேண்டும் என்பதற்காக. கிட்டத்தட்ட ஐம்பதனாயிரம் அறுபதாயிரம் பேருக்கு மேலே கூட நம்ம ஜாதகம் பார்த்துருக்கலாம். ஐயாயிரம் பேருக்கு மேலே குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு, திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடந்திருக்கு, பொருளாதாரத்தில் கஷ்டப்பட்டவங்களுக்கு தீர்ந்திருக்கு, அந்த விஷயங்கள்லாம் சரி செய்யப்பட்டிருக்கு. இதுவெல்லாம் நான் ஜோதிடரானதுனால செஞ்சேனா? <laughs> இல்லைங்க, அவன் கருணை, இறைவன் கொடுத்த கருணை. அவன் சொல்கிறான், நாம் சொல்கிறோம் இல்லையா? அவன் நடத்துகிறான், நாம் நடத்துகிறோம். அவனின்றி அணுவும் அசையாது. அந்த அசைப்பை, அந்த விதியை, அந்த அமைப்பை நம் மூலமாக செயல்படுத்துகிறான். அதுதான் சார் கர்மா, அதுதான் சார் வாழ்க்கை. நிம்மதியான வாழ்க்கையை வாழணும்னா மனசு.